Taste Daily.
Aadhav Arjuna raid அப்படிங்கிறது ஒரு பக்கம் இப்ப நடந்தது. VCKவுக்கு வைக்கப்பட்ட ஒரு கொடுக்கப்பட்ட ஒரு நெருக்கடி, ஒரு மிரட்டல் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இதுல நீங்க எந்த கோணத்துல பார்க்குறீங்க?
மார்ட்டின் இன்னும் புனிதர் இல்லை. அவர் மேல 10-15 வருஷமா கேஸ், காங்கிரஸ் கவர்மெண்ட்லேயே கேஸ் இருந்தது, டிஎம்கே கவர்மெண்ட்லேயே கேஸ் இருந்தது, பிஜேபி கவர்மெண்ட்லேயே 10 வருஷமா கேஸ் இருக்கு. அவர் வந்து இந்தியா முழுக்க தமிழ்நாட்டை தவிர லாட்டரி நடத்துறான்னு எல்லாருக்கும் தெரியும். பிஜேபி என்ன இந்தியா நடக்குது அப்படியே அவங்களெல்லாம் இழுத்து விஜய் பக்கம் கொண்டு வந்து மூன்றாவது கூட்டணி ஒன்று அமைச்சு மக்கள் நல கூட்டணி மாதிரி அமைச்சு பண்ணான்னா ஏடிஎம்கே வழிக்கு வந்து நம்ம கூட கூட்டணிக்கு வரும் அப்படிங்கிறது பிஜேபியோட கணக்கு. அது விஜய் சொன்னா கேட்க போறதில்லை, பிஜேபி சொல்லி விஜய் கேட்க போறதில்லை. 26ல ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது அதிமுக தான் கொடுப்பாங்க. அதிமுக கொடுக்கறதுக்கு பாஜகவுக்கு விருப்பம் இல்லை.
திமுக கூட்டணியிலிருந்து அவர் வெளியில வர்றதுன்றது அவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயமா?
ஆமா,
போதாக்குறைக்கு காங்கிரஸும் சேர்க்கும் பொழுது
திரும்ப நீங்க உங்களை இந்த மாதிரி பண்ணுவோம், நீங்க வந்து கூட்டணி வச்சு உடச்சிவாங்க, திரும்ப பண்ணுவாரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அவர் அப்படியே விஜய் பக்கம் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க, காங்கிரஸை கூட கூப்பிட்டு போயிடுங்க, முடிஞ்சா எம்டிஏ கூப்பிட்டு போயிடுங்க, அவர் ஸ்டாலினை தனியா விடுங்க அப்படின்னு சொல்றதுக்கான உள்நோக்கம் தான் இந்த மேட்டர்னு நான் டெல்லியிலேருந்து கேள்விப்படுறேன். அப்புறம் இவ்வளவு அப்புறம் வந்தாங்க, யாருமே வரல. அந்த மாதிரி ஒரு நிலைமை விஜய்க்கு வரக்கூடாதுன்னு விஜயும் ஃபீல் பண்றாரு. சம்பந்தம் இல்லாம இண்டிவிஜுவலா ரெண்டு பேரும் தனித்தனியா திங்க் பண்றாங்க. ஒரு பக்கம் இவங்க தனியா விஜய் திங்க் பண்றாரு, நம்ம கூட்டணி கூட யார் வருவாங்கன்னு. ஸ்டாலினை தனிமைப்படுத்துறதுக்கு இவங்க எல்லாரும் இழுத்துட்டு போறதுக்கு பாஜக வந்து ஒரு போடுற ஒரு பிளான் தான் இடிங்கிறது தெரிஞ்ச விஷயம். அண்ணாமலைகிட்ட முடிவு கொடுக்க மாட்டாங்க. இந்த தேசிய தலைவர்கள் இப்படி இருக்கும் பொழுது இங்க இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் கூட்டணி பத்தி பேசினாங்கன்னா கோபம் வருமா வராதா?
ஒரு தகவலாக இப்போ தேசிய தலைவராக ஒரு பெண் நியமிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கேங்க சார், அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையோடு இருக்கிறது?
ஆனா எனக்கு தெரிஞ்சு என்னன்னா சவுத் இந்தியாவில ஒருத்தர் கொடுக்கலாம், புரந்தரேஸ்வரிக்கு அந்த வாய்ப்பு இருக்குன்னு கருதுறேன். ஏன்னா என்டிஆர் ஃபேமிலி தெலுங்கு ஒரு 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 சவுத் இந்தியாவில் ஒரு இம்பாக்ட் வரும். அவங்க தமிழ் நல்லா பேசுவாங்க.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு prakash m swamy அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? ஆதவ் அர்ஜுனா ரைடு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இப்போ நடந்தது. அது ஒரு பக்கம் ஒவ்வொரு காரணங்கள் அதில் சொல்லப்பட்டது. ஒரு பக்கம் கோர்ட்டினுடைய ஆர்டரின் படி அந்த இடி கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் அந்த ரைடு அப்படிங்கிறது. பட் இன்னொரு பக்கம் பார்த்தா இது VCKவுக்கு வைக்கப்பட்ட ஒரு கொடுக்கப்பட்ட ஒரு நெருக்கடி, ஒரு மிரட்டல் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இதுல நீங்க எந்த கோணத்துல பார்க்குறீங்க?
என்னோட தகவல் என்னன்னா, மார்ட்டின் இன்னும் புனிதர் இல்லை. அவர் மேலே 10-15 வருஷமா கேஸ் இருக்கு.
ம்.
காங்கிரஸ் கவர்மெண்ட்லேயே கேஸ் இருந்தது, டிஎம்கே கவர்மெண்ட்லேயே கேஸ் இருந்தது, பிஜேபி கவர்மெண்ட்லேயே 10 வருஷமா கேஸ் இருக்கு.
ம்.
அவர் வந்து இந்தியா முழுக்க தமிழ்நாட்டை தவிர லாட்டரி நடத்துறாருன்னு எல்லாருக்கும் தெரியும். மாநிலங்கள் அவர் கண்ட்ரோல் இருக்கு. சிஎம் கூப்பிட்டா ஓடி வந்துடுவார்.
ம்.
அந்த மாநிலங்களோட சிஎம் கூப்பிட்டா இவர் கூப்பிட்டா ஓடி வந்துடுவார். அந்த அளவுக்கு பணப்பழக்கம். இவரே லாட்டரி அடித்து இவரே விற்று அது பணத்தை கொடுத்து எல்லாம் அது பிஜேபி காங்கிரஸ் எல்லாம் எந்த கட்சியும் சொல்ல முடியாது.
ம்.
திடீர்னு இப்போ வந்து மார்ட்டின் வீட்டில் ரெய்டு, போன 2 வருஷம் முன்னாடி ரெய்டு நடந்தது, அது ஒன்றும் தெரியல.
ம். ஆமா.
அடிக்கடி ரெய்டு நடக்கும். சரி, ரெய்டு நடந்தால் நீங்கள் பத்திரிகை செய்தி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. டிஎம்கே பீரியட்லேயே நடந்தது.
ம்.
இது இப்போ ரெய்டு என்ன காரணம்னா, ஆதவ் டார்கெட் பண்ணி பிடிக்கிறது.
ம்.
அந்த வால் வந்து அப்படி விசிகே திருமாவளவன் லிங்க் பண்ணி இழுக்கிறதுக்கு போடப்பட்ட பிளான்.
ம்.
அவங்களுக்கு என்னன்னா, பிஜேபிக்கு திருமா வந்து காங்கிரஸோட க்ளோஸாக இருக்கார், காங்கிரஸும் அவர் நெருக்கமாக இருக்கார். அஃப்கோர்ஸ் ஐடியாலஜிக்கலி பிஜேபி என்ன சுத்தியாக நடக்குது, அப்படியே அவங்களெல்லாம் இழுத்து விஜய் பக்கம் கொண்டு வந்து மூன்றாவது கூட்டணி ஒன்று அமைச்சு மக்கள் நல கூட்டணி மாதிரி அமைச்சு பண்ணான்னா ஏடிஎம்கே வழிக்கு வந்து நம்ம கூட கூட்டணிக்கு வரும் அப்படிங்கிறது பிஜேபியோட கணக்கு.
ம். ஓகே.
அது விஜய் சொன்னால் கேட்க போகிறதில்ல, பிஜேபி சொல்லி விஜய் கேட்க போகிறதில்ல, கண்டிப்பாக கேட்க மாட்டார். ஆகவே இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு மூவ் பண்ணி திருமாவை டிஎம்கேலேருந்து இழுத்து காங்கிரஸோட சேர்த்து விஜய் கொண்டு போய் லிங்க் பண்ணி விட்டு மூன்றாவது கூட்டணி வச்சு, அப்போ ஏடிஎம்கே பாருங்க, மூன்றாவது கூட்டணி நீங்கள் நாலாவது கூட்டணி ஆடுவீங்க, எங்கள் கூட வாங்க.
ம்.
பாஜகவுக்கு ஆட்சி அமைக்கணும்னு ஆசை, தனியாக நின்று ஜெயிக்க முடியாது.
ம்.
இது எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு எனக்கு எல்லாருக்கும் தெரியும். அதிமுக தயவு இல்லாமல் மந்திரி சபையை அமைக்க முடியாது.
ம்.
26ல் ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது அதிமுக தான் கொடுப்பாங்க. அதிமுக கொடுக்கறதுக்கு பாஜகவுக்கு விருப்பம் இல்லை. எப்படி பாஜக கொடுக்க முடியும்? எங்களுக்கு பங்கு வேணும், ஆட்சியில் பங்கு திருமாவட்டம் சொல்ல பாஜகவும் கேட்குது. ஸோ பாஜக அதிமுக அரசாங்கம் வரத்துக்கு பிளான் பண்றதுக்கு இவங்க போடும் திட்டங்கள்ல இந்த ஆதவ் அர்ஜுனா திருமா லிங்க் இழுத்து, திருமா நீங்க உங்களை இந்த மாதிரி பண்ணுவோம், நீங்க வந்து கூட்டணி வைத்து உடச்சி வாங்க.
ம்.
திருமா பண்ணுவாரா இல்லையான்னு தெரியும். ஏன்னா அவர் திமுக தான் இருப்பேன்னு சொல்ல.
ஆமா, ஏன்னா நான் அதை தான் கேட்கணும்னு நினைச்சேன். திமுக கூட்டணியிலிருந்து அவர் வெளியில வர்றதுன்றது அவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயமா அப்படின்னு.
ஆமா,
போதாக்குறைக்கு காங்கிரஸும் சேர்க்கும் பொழுது ரெண்டு கட்சி எப்படி?
இல்ல இப்போ இவங்க இடியை யூஸ் பண்றாங்கன்னு சொல்றது ஒரு விதத்துல நியாயமா தான் இருக்கு, நல்லா தெரியும். இது வந்து ஓப்பன், நம்ம ஒன்றும் மூடி மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இடி இன்கம் டேக்ஸ் எல்லாம் போய் அவங்க யூஸ் பண்ணி அவங்க ஒண்ணு. ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்ட அதிமுக மந்திரிகள் மேல போட்ட இடியெல்லாம் என்ன ஆச்சு கேட்டா, எங்களுக்கு எப்போ வேணுமோ அவங்க தான் எடுப்பாங்க.
ம்.
உங்களுக்கு எப்போ எப்போ வேணும்னு எடுப்பீங்கன்னா அரசியல் நோக்கம். ஸ்டாலினை வந்து இறக்கணும்னா இடி எடுப்பீங்க, எடப்பாடியை வந்து காலி பண்ணணும்னா இடி எடுப்பீங்க, இல்லைன்னா விட்டுருவீங்க.
ம்.
அப்படிதானே போயிட்டு இருக்கு. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இப்போ ஸ்டாலினுக்கு எதிராக பாஜக காய் நகர்த்தும் பொழுது அவங்க டைரெக்டாக வந்து விஜய் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ தான் வந்திருக்காரு அவர். ஸோ இவங்களுக்கு வழி என்னன்னா அப்படியே ஆத வழியாக திருமாவை இழுத்து உங்களை இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம்னு வரும்போது நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், நீங்கள் என்ன எங்களுக்கு எங்கள் பக்கமே ஜாயின் பண்ண வேணாம், அப்படியே விஜய் பக்கம் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க, காங்கிரஸை கூட கூப்பிட்டு போயிடுங்க, முடிஞ்சால் எம்டிஏ கூப்பிட்டு போயிடுங்க, அவர் ஸ்டாலினை தனியாக விடுங்க அப்படின்னு சொல்றதுக்கான உள்நோக்கம் தான் இந்த மேட்டர்னு நான் டெல்லியிலேருந்து கேள்விப்படுறேன். ஆனால் அதுக்கு திருமா இடம் கொடு, ஏன்னா திருமா வந்து ஸ்டாலின் விட்டு போகிற மாதிரி எனக்கு தெரியல. நீ கேஸ் போடுறத போட்டுக்கோ, உள்ள நடந்து தள்ளிக்கோ, அந்த மாதிரி மென்டாலிட்டி. திருமாவை நீங்கள் மிரட்ட முடியாது, மிரட்டி நீங்கள் அவர் பணிய வைக்க முடியாது. அன்பு கட்டுப்பட்டவர், மிரட்டின போடாம.
அதுவும் போக பாஜகவினுடைய வளர்ச்சிக்குன்னு அவர் எப்படி அதை பண்ணுவாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா?
இல்லை, இவங்களுக்கு என்னன்னா எப்படியாவது மூன்றாவது கூட்டணி உருவா, ஏன்னா விஜய் தலைமையில் ஒரு கூட்டணிங்கிறது முடிவாயிடுச்சு. யார் வர போறாங்கன்னு தெரியல. போன தடவை மாதிரி எடப்பாடி திறந்து வச்சுட்டு உட்காந்துட்டு யாருமே வரல. திறந்து வச்சேன் திறந்து வச்சேன் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாரு. எஸ்டிபிஐ தான் வந்தது.
ம்.
அப்புறம் இவ்வளோ அப்புறம் வந்தாங்க, யாருமே வரல. அந்த மாதிரி ஒரு நிலைமை விஜய்க்கு வரக்கூடாதுன்னு விஜயும் ஃபீல் பண்றாரு.
ஓகே.
புரியுதா? ரெண்டு சம்பந்தம் இல்லாம இண்டிவிஜுவலா ரெண்டு பேரும் தனித்தனியாக திங்க் பண்றாங்க. ஒரு பக்கம் இவங்க தனியாக விஜய் திங்க் பண்றாரு, நம்ம கூட்டணி கூட யார் வருவாங்கன்னு. ஒரு பக்கம் பாஜக திங்க் பண்ணுது, விஜயோட கூட்டணி இவங்க போனால் நல்லா இருக்குமேனு. ஸோ இந்த ப்ராசஸ் நடக்கிற விதம் தான் இது. இது இன்னும் 2 மாதங்கள் எப்படி போகுன்றது நமக்கு வந்து இண்டிகேஷன்.
ம்.
நமக்கு வர தகவல்கள்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்ம ஆத்தன் இல்லை. பட் இவங்க செய்கைகள், நம்மளோட அனுபவங்கள் வச்சு, நமக்கு வர தகவல்கள் வச்சு பார்த்தீங்கன்னா ஸ்டாலினை தனிமைப்படுத்துறதுக்கு இவங்க எல்லாரும் இழுத்துட்டு போகிறதுக்கு பாஜக வந்து ஒரு போடுற ஒரு பிளான் தான் இடிங்கிறது தெரிஞ்ச விஷயம்.
ஓகே. இப்போ விசிகாவில் இந்த உட்கட்டமைப்புல வந்து மறுசீரமைப்பு, கட்சி மறுசீரமைப்புன்ற விஷயம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? அதுக்கும் இப்போ இந்த ரைடுக்கும் ஏதாவது தொடர்புகள் பார்க்குறீங்களா? இந்த மாவட்ட செயலாளர்கள்லாம் நியமிக்கப்படுறது, அது இந்த ப்ராசஸ்க்கும் விசிகாவினுடைய இப்போ இந்த ரைடு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சொன்ன மாதிரி இந்த ஃபியூச்சர் கால்குலேஷன்ஸ் 2026 கால்குலேஷன், இதற்கு ஏதாவது எந்த மாதிரியான தொடர்புகள் இருக்குன்றதுல உங்களுடைய பார்வை?
VCK ரெண்டு விதமாக பேசப்படுகிறது. ஒன்று வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கு தரப்படும் முக்கியத்துவம் பல ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு பிடிக்கல, நிச்சயமாகவே அது பிடிக்கல அவங்களுக்கு.
ம்.
ஏன்னா அவங்கெல்லாம் திருமாவோடையே பயணிச்சிருக்காங்க. 20 வருஷம் பயணித்த தலைவர்லாம் ரவிக்குமார், வன்னியரசெல்லாம் கூட இருந்திருக்காங்க. அவங்களோட பலம் பெரிய பலம், அதெல்லாம் இல்லைன்னு மறுக்க முடியாது. உங்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ கட்சியோட வளர்ச்சிக்கு பாடுபட்டவங்களும் திருமா கூட இருந்தவங்களாம் இவங்களாம் இருந்திருக்காங்க.
ம்.
திடீர்னு வன்னியரசு உள்ள இவர் வன்னியரசு இவங்க ரவிக்குமார்லாம் இல்லாமல் திடீர்னு ஆதவ் அர்ஜுனா உள்ள பூந்து துணை பொதுச்செயலாளர் அது பட பேச ஆரம்பிச்சதெல்லாம் அந்த கட்சி கட்டுப்பாட்டை உடைக்கிறதோன்னு VCK தலைவர் நினைக்கிறாங்க.
ம்
அது இல்லாமல் VCK தலைவர்கள் பல பேர் வந்து திமுகவோட ஆதரவாளர்கள், திமுக சிம்பல்ல போட்டி போட்டு ஜெயிச்சவங்க திமுக.
ம்
அவங்களுக்கு என்னன்னா நாளைக்கு திரும்ப மனம் மாறி வேற விஜய் கூட்டணியோ வேற கூட்டணியோ காங்கிரஸ் கூட்டணி போயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கவலையும் இருக்கு. நியாயமான கவலை தான். ஏன்னா திமுகவால் அவங்க வந்து லாபம் அடைஞ்சு தேர்தலில் ஜெயிச்சு, இன்ஃபேக்ட் அவங்க எம்பியா எம்எல்ஏ இருக்கிறது காரணமே திமுக தான், யாரும் மறுக்க முடியாது.
ம்
தனியாக நின்று போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது. அந்த உள்ள ஒரு சலசலப்பு உள்ளே இருக்கு. ஆதவர்ஜுன் கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு பிடிக்கல. அந்த பிடிக்காததுனால கொஞ்சம் திருமாவோட கொஞ்சம் ஒரு ஒரு ஓடிக்கால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஓடிட்டு இருக்கோன்னு நான் கருதுறேன்.
ஓகே. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பாஜகவினுடைய பிளான்ஸும் அந்த இடத்துல பார்த்தோம். VCK வந்து இவங்க இந்த பக்கம் புஷ் பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ இந்த இடத்துல நான் பாஜகவை பற்றி கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் வரேன். இப்போ பாஜகக்குள்ள ஒரு பக்கம் அண்ணாமலை அங்கே லண்டன் போனதுக்கு அப்புறம் போனதுலேருந்து இந்த பக்கம் ஒரு மாதிரி சைலண்ட் மோட்லேயே பாஜக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. But at the same time உள்ளுக்குள்ளே வேறு ஏதாவது விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்விகளும் இருக்குது. இப்போ அண்ணாமலை வரும்போது அவருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு இன்னும் அவர் வந்து இன்னும் இறங்கி ஃபுல் ஃபோர்ஸாக போவார். பட் அதற்கேற்ற வகையிலும் கூட இல்லை அதற்கு ஒரு முன்னாடி ஒரு ஆயத்தமாக உள்ளுக்குள்ளே வேறு ஏதாவது மாற்றங்கள் பண்ணி வச்சிருக்கணுன்ற ஒரு தாட்டில் பாஜக என்ன மாதிரியான வேலைகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க?
அண்ணாமலை வந்து லண்டனுக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து பொறுப்பு தலைவராக வரணும்னு ஆசைப்பட்டாங்க, இன்டரிம் பிரசிடென்ட்.
ம் ம்
அதுக்கு மத்திய பாஜக கிளீனாக சொல்றது, இன்டரிம் பிரசிடென்ட் பேச்சுக்கே இடம் இல்லை. எனக்கு இன்டரிம் பிரசிடென்ட் ஆகிட்டீங்கன்னா கொஞ்சம் இடம் கொடுத்தீங்கன்னா உள்ளே போய் சேர்ல உட்காந்துருவீங்க, அண்ணாமலை வந்து எழுந்துக்க மாட்டேன்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் டெல்லி எதிர்பார்த்தது தான்.
ம்
ஸோ இன்டரிம் பிரசிடென்ட் இவங்க இங்கே இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்லாம் போய் கத்தி கத்தி பார்த்தாங்க, நான் பண்ணுறேன், நான் வளர்க்குறேன், நான் நீங்கள் ஒன்றும் வேணாம் பேசாமல் இருங்கன்ட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எச் ராஜா போட்டாங்க. அவர் ஒரு நேர்மையான அரசியல்வாதி, கரெக்டாக வந்தோடனே அண்ணாமலை ஹேண்ட் ஓவர் பண்ணுவார். ஒரு சீனியர் தலைவர், அண்ணாமலையோட சீனியர், ரொம்ப வருஷமாக கட்சிக்கு பாடுபட்டவர், எந்த பதவியும் எதிர்பார்க்காதவர். அவர் நினச்சி தானே எம்எல்ஏ எம்பி கவர்னராக இருக்கலாம். அவரு ஒரு சுயம் சேவக். அவர்கிட்ட கொடுத்து கூட ஒரு 4-5 பேர் கமிட்டியில் போட்டு டே டு டே அட்மினிஸ்ட்ரேஷன். அப்போ கூட இங்கே ரெண்டாம் கட்ட தலைவர்லாம் கூட்டணி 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 பேசுன்னு போன வாரம் சுதாகர் ரெட்டி வந்து அமித்ஷா கூப்பிட்டாராம், தமிழ்நாட்டுக்கு போங்க, யாராவது கூட்டணி பற்றி பேசுனாங்கன்னா தொலைச்சிருவேன்னு சொல்லுங்க, வாயை தரக்கூடாது கூட்டணி பற்றி, கட்சி வழக்கத்தை முதல்ல வழி பண்ண சொல்லுங்க அப்படின்னு டோஸ் விட்டுருக்காரு.
ம் ம் ம்
சுதாகர் ரெட்டி வந்து கத்து கத்து கத்திட்டார், கூட்டணி பற்றி பேசுனீங்கன்னு அமித்ஷா காலி பண்ணிட்டார் அவங்கள. இந்த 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 தகவல் இப்போ மட்டும் இல்லை, கடந்த 3 மாதங்களாக டெல்லி சொல்லிட்டே வருது, கூட்டணி பற்றி பேசாதீங்க பேசாதீங்க பேசாதீங்க. என்ன இருந்தால் ரெண்டாம் கட்ட தலைவர்களாம் அதிமுக கூட்டணி வேணும், கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியாது. திமுக அதிமுகவில் மட்டும்தான் கூட்டணி முடிவு பண்ற உரிமை தமிழ்நாட்டில் இருக்கு. காங்கிரஸுக்கோ பிஜேபிக்கோ அந்த உரிமை கிடையாது. மத்திய டெல்லி தான் முடிவு பண்ணும்.
ம்
காங்கிரஸ் சரி, பிஜேபி சரி, கம்யூனிஸ்ட் சரி, தேசிய கட்சிகள்.
அண்ணாமலை கூப்பிட்டு கேட்பாங்களா உங்களுக்கு என்னங்க என்ன விருப்பம் அப்படின்னு கேட்பாங்களே தவிர அண்ணாமலைகிட்ட முடிவு கொடுக்க மாட்டாங்க. இந்த தேசிய தலைவர்கள் இப்படி இருக்கும்பொழுது இங்க இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் கூட்டணி பற்றி பேசினாங்கன்னா கோபம் வருமா வராதா? ரெண்டாம் கட்ட தலைவர் கொடுக்கப்பட்ட வார்னிங்காக தான் நான் கருத்துறேன்.
ம்.
அண்ணாமலை இன்னும் 10 நாளில் வந்துடுறார், நெக்ஸ்ட் வீக் வந்துடுவார். வந்த உடனே இந்த சைலண்டே ஒரு பெரிய சாதனை. ஏன்னா ஆளுக்காள் காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சு கத்திருந்தாங்க.
ம்.
டெல்லி ஒரு மிரட்டல் போட்டால் ஸ்கூல் பசங்க ஹெட் மாஸ்டர் மாதிரி ஒரு மிரட்டல் போட்டோன்னே எல்லாம் வாங்கி முடிச்சு. இதுவே பெரிய சாதனை. இல்லைன்னு என்ன ஆளுக்காள் பேசிட்டு இருப்பாங்க, யாரும் பேசுறது இல்லை. ஸோ டெல்லியோட கட்டளைப்படி வாங்கி மூடிட்டு இருக்காங்க. அண்ணாமலை வந்தோடனே திருப்பி கோயம்புத்தூர்ல மீட்டிங் போட்டு கட்சியை வளர்க்கறதுக்கு ஜனவரிலேருந்து பிளான் வச்சிருக்காரு. பாத யாத்திரை மறுபடியும் போகிறார். தமிழ்
ஆல்ரெடி அந்த உறுப்பினர்கள் சேர்க்கை இன்க்ரீஸ் பண்ணணும்னு ஒரு ப்ராசஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்களே சார், அதனுடைய நிலவரம் எந்த கட்டத்தில் இருக்கு இப்போ?
சி எச் ராஜா வந்து ரொம்ப திறமையாக செயல்பட்டார். அதில் சக்கரவர்த்தியோட தலைமையில வந்து உறுப்பினர் சேர்க்கை குழு போட்டிருக்கு. ரெண்டு பேருமே சீனியர் லீடர், ராஜாவும் சரி சக்கரவர்த்தி சரி 40 ஆண்டு காலம் பாஜக இருக்கிறவங்க. என்னன்னா சக்கரவர்த்தி ராஜாவும் வீடு வீடாக போய் பண்ண முடியுமாங்க? நீங்கள் தொண்டர்கிட்ட கொடுக்குறீங்க. ரெண்டாம் கட்ட தலைவர் பாஜகவோட பெரிய டிராபேக்கே ரெண்டாம் கட்ட தலைவரெல்லாம் காரில் கொடி போட்டுன்னு போனோம் டீல் பேசணும்னு பார்க்குறாங்களே தவிர உண்மையாக உழைக்கணுங்கிற எண்ணம் அவங்ககிட்ட இல்லை. கட்சியை வச்சு என்ன சம்பாதிக்கலாம், நம்ம என்ன டீல் போடலாம், என்ன கான்ட்ராக்ட் வாங்கிக்கலாம், என்ன பணம் பண்ணலாம், எந்த யாரை மந்திரி முன்னாடி உட்கார வைக்கலாம், இப்படி தான் கணக்கு போடுறாங்களே தவிர எக்ஸப்ட் ஃபியூ மீதி எந்த கட்சிக்கு உழைக்கிறதா இல்லை. கட்சிக்கு மெம்பர்ஷிப்னு கத்தி கத்தி பார்க்குறாங்க. தேர்தலில் பார்த்தோம் பூத் லெவலில் ஒத்தம் கூட இல்லை, எல்லாம் ஓடி போட்டாங்க. அப்படியே காரில் 5 மணிக்கு வந்தாங்க, நடக்குதா, okay very good thank you, எல்லாம் காணாமல் போயிட்டாங்க. அந்த மாதிரி டிஎம்கேல அப்படி இல்லை. 1 மணி வரைக்கும் டீ குடிச்சிட்டு போஸ்டர் ஓட்டினதால தான் 67 டிஎம்கே ஆட்சிக்கு வர முடிஞ்சது. கமிட்டட் ஒர்க்கர்ஸ் டிஎம்கே ஏடிஎம்கேல அப்படிதான் கமிட்டட் ஒர்க்கர்ஸ். பாஜகவில் சக்கரவர்த்தியை ராஜாவை கூப்பிட்டு இந்த மண்டல் இது பண்ணுங்க இது பண்ணுங்கன்னா எல்லாம் முடிச்ச தலைவரே அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ இது பாஜக வந்து தமிழ்நாடு பாஜக சுய பரிசோதனை செஞ்சு கொள்ளணும்.
கட்சி கட்டமைப்புல இருந்த லேகிங் இப்போ வரைக்கும் சரி செய்யப்படலை.
இன்னும் சரி செய்யப்படலை.
ம்.
பூத் லெவலில் உங்களுக்கு கட்சி மண்டல் லெவலில் லோ லெவலில் இன்னும் இந்த கட்டமைப்பு சரி பண்ணல. இவங்க தவறான தகவல் கொடுக்குற அண்ணாமலை எல்லாம் முடிஞ்சு போச்சு, லட்சம் பேர் வந்துட்டாங்க ஜி, 10,000 பேர் வந்து அங்கே போய் பார்த்தா 100 பேர் கூட இருக்க மாட்டாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். சரி, நான் சொல்றது ஒன்றும் புதிய விஷயம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். பாஜக தெரியாதவங்களே கிடையாது. சில பேர் ஒரு லாயர் அம்மா இருக்காங்க, வீடு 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 வீடா போய் ஒரு வாரம் 10 நாளைக்கு ஒரு 1000 பேர் சேர்த்து விட்டாங்க. அந்த மாதிரி 10 பேர் தான் 10,000 பேர் வந்திருக்கும். அந்த மாதிரி ஒருத்தர் கூட இல்லையே, ஒருத்தர் 2 பேர் தான் இருக்காங்க.
ம்.
மீதி எல்லாம் என்ன பண்றாங்க, நம்ம என்ன அவன் பார்த்துப்பான் இவன் அவன் பார்த்துப்பான், இப்படி போறதுனால தான் பிரச்சனை வருது.
அதனாலதான் அதை பத்தின ஒரு விக்டரி அனௌன்ஸ்மெண்ட்டாக எதுவுமே இல்லை. இவ்வளோ சேர்த்துட்டோம் அப்படின்னு எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் இப்போ
மேபி அண்ணாமலை வந்தாட்டு சொல்லலாம் அப்படின்னு இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம்.
ஒரு அப்படி கூட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன்னா நம்ம இது அனௌன்ஸ்மெண்ட்லாம் இப்போ இந்த இன்டீரியம் கமிட்டி வந்து என்ன சொல்லுதான், அண்ணாமலை இல்லாத போது கட்சியை ஒழுங்காக கவனிச்சுக்கிறோம், பிரச்சனை எல்லாம் பார்த்துக்கிறோம், ஆள் ஆளுக்கு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தல் நடந்து முடிஞ்ச வரைக்கும் துணை செயலர், துணைத் தலைவர், செயலாளர், பொதுச் செயலாளர், பொருளாளர் யாருமே கிடையாது. எக்ஸப்ட் கேசவ விநாயகம். பொறுப்புன்னு பார்த்தீங்கன்னா எந்த தலைவருக்குமே கிடையாது.
ம்.
நிர்வாகிகள் தான் இப்போ. ஏன்னா தேர்தல் முடிஞ்சு உங்களுக்கு கீழ் லெவல்லேருந்து ஆரம்பித்து மாநில தலைவர் வரைக்கும் போயிட்டு தேசிய தலைவர் வரைக்கும் போகிற வரைக்கும் தேர்தல் உண்டு. அது வந்து நியமனமாகவும் இருக்கலாம், எலெக்ஷனாகவும் இருக்கலாம், அது வந்து எப்படி வேணா இருக்கலாம், அவங்களோட கட்சியோட கொள்கைப்படி.
ம்.
ஸோ அந்த ஒரு முறையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ அடிமட்டத்துலேருந்து வரும்போது இப்போ இருக்கிற தலைவர்கள் யாருமே பொறுப்புல இல்லை, பதவியில் இல்லை, நிர்வாகிகளாக இருக்காங்க, நிர்வாகிகள் செயல்படுறாங்க. அதனால நிர்வாகிகளுக்கு என்ன பலமோ அந்த பலம் தான் அவங்களுக்கு இருக்கும்.
ம். ஒரு தகவலாக இப்போ தேசிய தலைவராக ஒரு பெண் நியமிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கேங்க சார். அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையோடு இருக்கிறது?
நானும் கேள்விப்பட்டேன்.
ம்.
ஏன்னா இப்போ என்ன ஃபீல் பாரதிய ஜனதா கட்சி என்ன ஃபீல் பண்ணுறதுன்னா, பிரியங்காவோட வளர்ச்சி அவங்களுக்கு கொஞ்சம் கண்ணை உறுத்துது. ஏன்னா அவங்க இந்திரா காந்தி மாதிரி வரக்கூடிய ஒரு சாயல் இருக்கு அவங்களுக்கு, அந்த ஒரு லெவல். அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் அவங்க ஒரு பெரிய பங்கு வகிப்பாங்க. எம்பியாக வந்துட்டாங்கன்னா பார்லிமெண்ட்ல வந்து பிரதர் சிஸ்டர் ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா ஓரளவுக்கு ஒரு பண்ண முடியும்னு. ஸோ பாஜக மேலே என்ன குற்றச்சாட்டுன்னா, பெண்களுக்கு யாரும் இல்லை, மைனாரிட்டி யாரும் இல்லை, அந்த ஒரு குறைய போக தான் திரௌபதி முர்முவை ஜனாதிபதி ஆக்கி போட்டாங்க. திரௌபதி முர்மு ஜனாதிபதி பெரிய பதவி, அதை பாஜக வந்து சொன்ன கொண்டாட முடியாது.
ம்.
ஆனால் அது தேர்ந்தெடுத்தது பாஜக தான், அதில் குறை இல்லை. ஆனால் கட்சிக்கு என்ன பண்ணுறாங்களா, ஒரு பழங்குடியினர் ஒரு பெண்ணை போட்டால் பெட்டராக இருக்கும்ன்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு ரேஸில் வந்து ஸ்மிருதி இரானியும் புரந்தரேஸ்வரின்னு கர்நாடகா ஆந்திராவில் என்டிஆரோட டாக்டர் இருக்காங்க, இவன் ரெண்டு பேருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்னன்னா சவுத் இந்தியாவில் ஒருத்தர் கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்ததுன்னா புரந்தரேஸ்வரிக்கு அந்த வாய்ப்பு இருக்குன்னு கருதுறேன். ஏன்னா என்டிஆர் ஃபேமிலி தெலுங்கு ஒரு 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 சவுத் இந்தியாவில் ஒரு இம்பேக்ட் வரும். அவங்க தமிழ் நல்லா பேசுவாங்க, பார்த்துருக்கேன்.
ம்.
ஸோ சவுத் இந்தியாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். ஏன்னா பாஜக ஒரு வட இந்திய கட்சி
அதுவும் சவுத் இந்தியாவும் அவங்களோட விஷன்ல ஒரு முக்கியமான இடத்துல இருக்கு.
விஷன்ல இப்போ பாஜக வந்து வட இந்திய கட்சின்னு தான் மோஸ்ட்லி எல்லாம் திங்க் பண்றாங்க.
ம்.
அது நார்த் இந்தியன் பார்ட்டிப்பா அப்படின்றாங்க. ஏன்னா காங்கிரஸ் அந்த மாதிரி அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா காமராஜர் இருந்தார், ராஜாஜி இருந்த ஒரு கட்சின்னு ஒரு பழக்கம். பாஜக அப்படி இல்லை. இப்போ ஒரு 40 30 வருஷமா 40 50 வருஷமா தான் இருக்கு. அது எல்லாம் தமிழ்நாட்டு தலைவர்லாம் பெரிய லெவலில் கோர்ஸ் எல்ஜி இருந்தார், சண்முக இவர் இருந்தார், நம்ம ஜனா கிருஷ்ணமூர்த்தி, அவங்கெல்லாம் பெரிய தலைவர்லாம் இருக்காங்க. இல்லை, ஆனால் காமராஜர் லெவலுக்கு யாரும் இல்லாதனால ஒரு வட இந்திய கட்சியை பார்க்கப்படுது.
ம். ம்.
அதை பீட் பண்ணுறதுக்கு புரந்தரேஸ்வரியும் அந்த மாதிரி போட்டு ஒரு விமனை கொண்டு வந்து ஒரு லீடர்ஷிப் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்தை இருக்க மாதிரி ஒரு டாக் போயிடும்.
ஓகேங்க சார். ஸோ இந்த மாதிரியான ஒரு சீரமைப்பு, ஒரு நடவடிக்கையினுடைய தாக்கம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த கட்ட தேர்தல்களில் தான் நம்ம பார்க்கலாம் பொறுத்திருந்து.
சரி,
பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.